அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா குர்ஆனுடைய வசனங்களை எங்கெல்லாம் தொழுகையை பற்றி சொல்கின்றானோ அங்கெல்லாம் ஜக்காத்தை பற்றி சொல்கின்றான். வாக்கிமுஸ் ஸலாத் வாத்து ஜக்காத், தொழுகை நிலைநிறுத்துங்கள், ஜக்காத்து கொடுங்கள் அப்படின்னு. இப்போ எப்படி நம்ம ஜக்காத்து தொழுகிறது நமக்கு கடமையும் ஜக்காத்து கொடுக்கறது கடமை. ஹுதுமின் அம்பாலிம் சதகா வ துஸக்கீஹிம் வ துதஹிரும் வ துஸக்கீஹிம்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அவர்களிடமிருந்து ஜக்காத்து பெற்று அவர்களை சுத்தமாக்குங்கள், அவர்களை தூய்மையாக்குங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இப்போ ஜக்காத் ஒருவன் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகளில் ஒரு கடமை அவன் நிறைவேற்றாதவனா போயிடறான், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகின்றான். அவனுக்கு மறுமையில் அல்லாஹ் எப்படி தண்டனை கொடுப்பான்னு சொன்னால், யோமா யுஹ்மா அலையா ஃபீனார் ஜஹன்னமா, நரகத்தில் அவனுடைய செல்வங்களெல்லாம் போட்டு அப்படியே வேக வைத்து என்ன கொதிக்க வைத்து, ஃபத்துவா பிஹா ஜிபாஹும் வ ஜுனுபும் வ துஹுரும் ஹாதா மக்கனஸ்தும், அந்த நகங்க அந்த கொதிக்க வைக்கப்பட்ட அந்த பொருளை எடுத்து அவனுடைய முகங்களையும் முதுகளையும் பலா என்ன சூடு போடப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ஃபத்துவா பிஹா ஜிபாஹும் வ ஜுனுபும், அவருடைய முகங்களையும் முதுகளையும் சூடு போடப்படும் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். மட்டுமல்ல, அந்த வேதனையை அவன் அனுபவிக்கும் போது சொல்லப்படும், ஹாதாமா கனஸ்தும், இது உன்னுடைய செல்வம், இதை தான் நீ சேர்த்து வச்சிருந்த, இதுதான் உன்னை காப்பாத்த அப்படின்னு நினைச்ச, ஆகவே இந்த செல்வத்தை வைத்து நீ என்ன அனுபவிக்க போற, நல்லா அனுபவி, வேதனை அனுபவி. இப்போ மனசு சொல்லுவான், மாகன அன்னி மாலியா அலக்கா அன்னி சுல்தானியா, என்னுடைய செல்வம் எந்த ஒரு புரோஜனமும் எனக்கு தெரியலையே, என்னுடைய சொத்து சுகங்கள் அதிகாரம் எல்லாம் அழிந்து போய்விட்டதே என்று அங்கே ஆதங்கப்படுவான், அங்கே வருத்தப்படுவான். அங்கே வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நம்ம கிட்ட கொடுத்திருப்பதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து உண்ணதான் இஸ்லாம் சொல்லி காண்பிக்கின்றது. சுயநலமாக வாழக்கூடாது, பொதுநலவாதியாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு தானம் தர்மம் சதகா ஹைராத் கொடுக்க வேண்டும். ஆகவே ஜக்காத் என்பது நம்முடைய கட்டாய கடமை. அதை செய்யவில்லை என்று சொன்னால் கடினமான தண்டனைகள் வேதனைகள் உண்டு என்று இன்னும் பல இடங்கள்ல ஏராளமான வசனங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றன. ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் ஜக்காத்து கட்டாயமாக கூறப்பட்ட அந்த ஜக்காத்தை முறையாக கணக்கிட்டு உரியவர்களுக்கு கொடுப்போமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக.